வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு வந்து நீங்கள் இந்த ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வேலை தேடுறவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச வேலையே கிடைக்கும். வெளிநாடு போகிற யோகமும் அவங்களுக்கு கிடைக்கும். என்ன விஷயம்னு பார்க்குறீங்களா? நாளைக்கு வந்து பெருமாள் திருவிக்கிரமரா ரூபம் எடுத்த நாள் இல்லையா? ஸோ நாளைக்கு வந்து நின்ற பெருமாள் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வாசமுள்ள மலர்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக பவளமல்லி. ஏன்னா பாரிஜாதம் வந்து கீழே வந்து காம்பு வந்து ரெட்டாக இருக்கும், மேலே ஒயிட்டாக இருக்கும்ல. பெருமாளோட நாம உணர்த்துற தத்துவம் அதான். நீங்கள் நாளைக்கு பாரிஜாதம் யார் யாருக்கெல்லாம் அந்த பவளமல்லி பூ கிடைக்குதோ அந்த பூ வாங்கிட்டு போய் அது அப்படின்னா மறிக்கொழுந்து, மல்லி எது எதெல்லாம் ரொம்ப வாசமாக இருக்கும். மறிக்கொழுந்து இருந்தால் இன்னும் நல்லது. வாசமுள்ள அது வந்து லக்ஷ்மி நாராயணனுக்கு ரொம்ப பிடிக்கும். நாளைக்கு போய் யாருக்கு வேலை கிடைக்கணுமோ அவங்க வந்து பெருமாள் பேருக்கு இந்த மாதிரி இந்த பூ வாசமுள்ள மலர்களை வச்சு அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வெளிநாடு போகிற யோகம் வரும். நினச்ச வேலை அவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நாளைக்கு பிரதோஷம். ப பிரதோஷம்னு ஒன்றே தான் ஒன்று ஞாபகம் வருது. பழங்கால சிவன் கோயிலில் வந்து ஒருத்தவங்க வந்து சிவன் கோவிலில் வந்து விளக்கு ஏற்றிட்டு போனாங்க. விளக்குல வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்றி ஏற்றிட்டாங்க. விளக்கு வந்து திரி வந்து அணையிற ஸ்டேஜில் வருது. அப்போ ஒரு எலி வந்து அதை பார்த்துருக்கு. எலி வந்து அந்த திரியை வந்து அணையாமல் நிமிந்தி விட்டுருக்கு, அது அணைய விடாமல் தூண்டி விட்டுருக்கு. அதை பார்த்து சிவன் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சு அடுத்த ஜென்மத்தில் வந்து நீ வந்து சக்கரவர்த்தியாக பிறப்பன்னு சொல்லியிருக்காரு. அந்த எலிக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. அவர் தான் மகாபலி சக்கரவர்த்தின்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு கோவிலில் வந்து ஜஸ்ட் நம்ம அந்த விளக்கு எந்த வித பலனும் எதிர்பார்க்காம விளக்கு அணையக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரி நிமிண்டு விட்டதால அந்த எலிக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய பேர் வந்து ஜலகண்டேஸ்வரர் திருப்பணி ஆகட்டும், கொல்லிமலை இவங்க நிறைய பேர் வந்து சிவன் கோவில் திருப்பணி செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த வித பலனும் எதிர்பார்க்காம, அவங்கெல்லாம் வசதியானவங்களும் இல்லை, எந்த வித பலனும் எதிர்பார்க்காம என்ன பழுத பாழடைஞ்ச கோவில் ஆகட்டும், பழமையான கோவில், பழ ராஜா காலத்துல வந்து உருவாக்கின கோவில்லாம் நிறைய பழமை சிதிலடைஞ்சு க கவனிக்கப்படாமல் இருக்கு இல்லையா? அந்த கோவில் சிவலிங்கம்லாம் நிறைய கோபுர கோவில்லாம் எதுவும் இல்லாமல் அங்கங்கே இருக்கு எல்லாம். அதெல்லாம் மீட் எடுத்து அவங்க வந்து எல்லார்கிட்டையும் அமௌண்ட் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி திருப்பணி செஞ்சுட்டு வராங்க. எந்த வித பலனும் எதிர்பார்க்காம சிவனுக்காக இதை செஞ்சுட்டு வராங்க. சிவன் நினைச்சா மட்டும்தான் அவனுக்கு வந்து நம்ம திருப்பணி செய்ய முடியும். நீங்க வந்து ஒரு நிறைய இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க ஒரு பத்து ரூபாய் போட்டா கூட அந்த பத்து ரூபாயில அவங்க மண் இதெல்லாம் வாங்கிட்டு அந்த கோவில் கட்டும்போது அந்த கோவில் இருக்கிற வரைக்கும் யார் யாரெல்லாம் இதுல வந்து ப பண்ணியிருக்காங்களோ, திருப்பணிக்கான இது கொடுத்துருக்காங்களோ அவங்களோட பேர் வந்து அந்த கோவில் இருக்கிற வரைக்கும் அவங்க பேர் நிலைச்சி இருக்கும். சிவனோட அருள் அவங்க பரிபூர்ணமா கிடைக்கும். நாளைக்கு பிரதோஷம், சிவனோட அபிஷேகத்துக்கு வந்து பொருளை கொடுங்க. அவங்க உங்களால முடிஞ்சா திருப்பணிக்கு வந்து உதவி செய்யுங்க. அவங்களோட நம்பர்லாம் வந்து இதில் நான் மென்ஷன் பண்ணுறேன். திருப்பணிக்கு வந்து உதவி செய்யுங்க. நீங்கள் வந்து நாளைக்கு யார் யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ இந்த மாதிரி வாசனையுள்ள மலர்களை பெருமாளுக்கு பூஜை பண்ண மறக்காதீங்க. சிவனோட பெருமாளோட ஆசீர்வாதம் வந்து நாளைக்கு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.